ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது திருப்பூர் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கானது. திருப்பூர் மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் ஒர்க் பண்ணுறதுக்கானது. அண்டர் இது கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன போஸ்ட்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கணும். என்ன ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ்க்கும் மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடரும் கேட்டிருக்காங்க. இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்எம் குவாலிஃபிகேஷன் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த எம்எல்ஹெச்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே குவாலிஃபிகேஷன் தான், ஜிஎன்எம் அல்லது வந்து பிஎஸ்சி நர்சிங். தேவைப்படுறவங்க ரெண்டு போஸ்ட்டும் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிலோ தேர்ட்டி ஃபைவ் இருக்கவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக அப்ளிகேஷன் போட போகிறீங்க அப்படின்னா இதுக்கான வேகன்சி பிளேஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸுக்கான வேகன்சி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஹெச்பிக்கு. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அண்டர் வந்து இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணலாம். தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். அடுத்தது அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். அந்த அட்ரஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். இது வந்து லெவன் மந்த் கான்ட்ராக்ட் பேஸில் தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த ஜாபுக்கு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அவங்க கைக்கு போய் சேர்கிற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட் தான். வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அப்ளிகேஷன் போட போகிறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பி ப்ளஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் சைனோட அது கூட அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பணும். என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்றது அப்ளிகேஷனோட கடைசியில் இருக்குது. ஸோ அப்ளிகேஷனுமே இந்த வீடியோட கடைசியில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். கீழவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷனோட லிங்க் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு போஸ்ட்டில், அதாவது எம்எல்ஹெச்பி போஸ்ட்டுக்கு இல்லை வந்து ஸ்டாஃப் நர்ஸ்க்கு ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மேலே வந்து போஸ்ட் கேட்டிருக்காங்க. தனித்தனி அப்ளிகேஷன் தான் நீங்கள் போடணும். உங்களுக்கான போஸ்ட் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து கீழே கொடுத்துருக்கக்கூடிய பயோடேட்டாஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த அப்ளிகேஷனில் மேலே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுப்பக்கூடிய உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடயும் ரெண்டு ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து சேர்த்து அட்டாச் பண்ணணும். அப்புறம் வேறு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டிக்கான டாக்குமெண்ட் வேணும், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட் வந்து தேவைப்படும், உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட், எல்லா மார்க் ஷீட்டுமே. ஸோ இது நான் சொல்லியிருக்க எல்லா டாக்குமெண்ட்லையும் மறக்காமல் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் போடுங்க. அப்போ தான் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பணும். ஒரு வேளை வந்து சைன் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. அப்ளிகேஷன்லேயும் வந்து மறக்காமல் சைன் பண்ணுங்கள். அடுத்ததாக வேறு என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ்க்கான ப்ரூஃப் வேணும், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான டாக்குமெண்ட் வேணும். இதுக்கு வந்து டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் இருந்தது அப்படின்னா போதும். கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் கண்டிப்பாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கவங்க தான் வந்து அப்ளை பண்ணவும் முடியும். கம்யூனிட்டி டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க அதுவும். ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட். நான் சொல்கிற எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி தான்.
ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான நீங்கள் வந்து டிசபிள் பர்சனாக இருக்கீங்க, இல்லை வந்து விடோ காஸ்ட் இந்த மாதிரி எதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கான ஸ்பெஷல் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து இப்போ வந்து எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து நோ அப்ஜெக்டிவ் டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்கணும். இன்கேஸ் வந்து இப்போ எங்கே ஒர்க் பண்ணல அப்படின்னா அது உங்களுக்கு தேவைப்படாது. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்து ஸ்பெஷல் சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே xerox copy with self attest sign plus வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு. இன்டர்வியூ என்றைக்குன்னு சொல்லி உங்களுக்கு கூப்பிட்றாங்களோ அந்த டேட்டில் வந்து உங்களோட ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா போதும். ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு தேவைப்படுறவங்க கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.